நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணமையப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, சகல வசீகரம் தரக்கூடிய ஒரு எளிமையான அஞ்சன பிரயோகத்தை பற்றி நான் இப்போ இன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். அப்போது இது வந்து நீங்கள் எல்லாருமே பண்ணலாமா? மெனக்கிட்டு மெனக்கிட்டுன்னா நான் திருப்தியாக நானே செய்வேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு பலிக்கும், சரிங்களா? ஆனால் முறையாக செய்யணும். இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற விஷயத்த செய்யணும். சில பேர் உங்களை பயமுறுத்துவாங்க. என்ன சொல்லி பயமுறுத்துவாங்க? நீங்கள் உல ஒழுங்காக போய் மந்திரம் கற்றுட்டீங்களா, இத்தனை வருஷம் போய் படிச்சிங்களா, இதெல்லாம் நீங்கள் செய்யலாமா, பண்ணக்கூடாதே, இதெல்லாம் பாவமாச்சே, அப்படியே இப்படியேன்னு சொல்லி பயம் தரவங்களெல்லாம் பார்த்து நீங்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, எங்களுடைய குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்தார், அப்போது குரு தொட்டு காட்டாத வித்தை தான் சுட்டு போட்டாலும் வராதுன்றது தான் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. என் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே, நீங்கள் வந்து என்னை ஒரு உங்கள் வீட்டு பிள்ளையாகவும் உங்கள் வீட்டில் ஒரு ஆளாகவும் என்னை பல பேருக்கு ஒரு குருவாகவும் நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது அடியேன் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை கரெக்டாக நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நிறைய பேர் ஜெயிச்சுன்னு இருக்கிறத நான் கண்கூடாக உணர்கிறேன். அதனால தான் இந்த தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த நிகழ்ச்சியை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோங்கிறத உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம அன்பார்ந்த நேயர்களே. அப்படிங்கும் பொழுது இன்னும் நீங்கள் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தோடு தான் இதை நான் அந்த பதிவிடம் நான் உங்களுக்கு செய்கிறேன். அப்போ நீங்கள் இதுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துலேயோ இல்லை காளி கோயில்லையோ போயிட்டு உங்கள் வசதிக்கு என்ன முடியுமோ, அது பத்து ரூபாயாக இருக்கலாம், நூறுரூவாயாக இருக்கலாம், உங்கள் வசதிக்கு என்ன முடியுமோ அதை மனதார நினச்சி இது என்னுடைய குரு காணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்டியலில் போய் போட்டுருங்க. இது என் குருவுக்கு போய் சேரட்டும், இது குரு தட்சணையாக போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி அங்கே போட்டுருங்க. போட்டுட்டு இந்த பயிற்சியை செய்யுங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, சந்தனக்கட்டை எடுத்துக்கோங்க. சந்தனக்கட்டை கடையில் கிடைக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கிரேடு சந்தனக்கட்டை வாங்கிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் தான் யூஸ் பண்ண போகிறீங்கன்றதை மறந்துட வேண்டாம், சரிங்களா? அது கிராமே வந்து ஆவரேஜாக வந்து எடுத்திங்கன்னா ஒரு நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க ஒரு கிராமே. அந்த சந்தனக்கட்டையை வந்து நல்ல கடையில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதுலேயே சொல்லுவாங்க, சில கிரேடெல்லாம் கம்மி கிரேடாக சொல்லுவாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து அக்னிக்கு போடுற சந்தனக்கட்டை அப்படிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வாங்காதீங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி சந்தனக்கட்டையை போய் வாங்கிக்கோங்க. அதுலேயே வந்து நீங்கள் கடையில் வாங்கக்கூடியது எல்லாமே ஆத்தென்டிகேட்டடாக தான் வச்சுருப்பாங்க. ஆத்தென்டிகேட்டடானா அதுக்கு ப்ராப்பரான விஷயங்கள் பண்ணி அதுக்கெல்லாம் வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த சந்தனக்கட்டைகளை போய் வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் ஒரிஜினலான சந்தனக்கட்டைகள் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் எங்களையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டீங்கன்னா எங்ககிட்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது தேவைப்பட்டதுன்னா அது உங்களுடைய விருப்பமே. அப்போ இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நிறைய வாங்கி வச்சுக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அப்போ நீங்கள் அதை எடுத்து வச்சுட்டு அதோடு சேர்த்து என்ன பண்ணுங்கன்னா, வெற்றி தரும் வேறான வெற்றி வேர் எடுத்து வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து என்ன பண்ணுங்கன்னா ஏலக்காய் எடுத்து வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த அஞ்சு வகையான எளிமையான விஷயங்களை தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த அஞ்சு வகையான விஷயங்களை எடுத்து வச்சுக்கோங்க. இதை எடுத்து வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு சின்ன ஹோம குண்டம்லாம் கிடைக்கும், காப்பரில் கிடைக்கும், சரிங்களா? அதை எடுத்து வச்சுட்டு வெறும்னா கீழே டேரெக்டாக வைக்காமல் கீழே மணல் மாதிரி போட்டுட்டு அந்த மணல் மேலே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த சின்ன குண்டத்தை எடுத்து வச்சுருங்க. இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒரு சின்ன சாணி, பசுஞ்சாணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு காராம்பசு மாடோட வெராட்டி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தாராளமாக எங்ககிட்ட வாங்கிக்கலாம். அதுக்கான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வாங்கிக்கலாம். அது வெராட்டி செஞ்சு வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது நீங்கள் கடையில் வாங்குகிற வெராட்டியோட கொஞ்சம் கூட இருக்கும். பட் இருந்தாலும் அந்த வெராட்டி உங்களுக்கு வேணும், நீங்கள் வெரைட்டி வந்து உங்களுக்கு அந்த பூஜைக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த அஞ்சனம் செய்கிறதுக்கெலாம் அது ரொம்ப உதவிகரமாக இருக்கும், சரிங்களா? அப்போ அது வேணும்னு சொன்னால் அந்த வெரைட்டியை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த சந்தன கட்டைகளை அடுக்கி வைக்கிறதும், அதுக்கு மேலே நான் சொன்ன விஷயங்களெல்லாம் வச்சுட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், பச்சை கற்பூரத்தை போட்டு நீங்கள் மனதார ஃபஸ்ட்டு வந்து நெய்வேத்தியம்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பஞ்சபாத்திர உத்திரணி தண்ணி எடுத்துகிட்டு மூணு தடவை அந்த that is like அந்த குண்டத்தை தலை சுற்றிட்டு சிவபெருமானையும் பார்வதி தேவியும் மனதார கும்பிட்டுக்கிறதும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொல்லிட்டு இந்த பூஜைகளை என் குருநாதர் சொல்லி நான் செய்கிறேன். இதில் வரக்கூடிய எல்லா விஷயங்களையும் சிவபெருமானே பார்வதி தேவியே நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும் மனதார சிவபார்வதி ஸ்வரூபத்தை மனதார கும்பிட்டுட்டு இது வந்து நீங்கள் சரணாகதி மந்திரம். இந்த சரணாகதி மந்திரம் என்ன பண்ணும்னா, என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, எல்லாமே சிவபார்வதி தான் என்னை காப்பாற்றுறாங்க, சிவபார்வதி தான் என்னை ஜெயிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லி இந்த ஹம்பிள்னஸோட பண்ணக்கூடிய மந்திரம் தான் இது. அப்போ நீங்கள் செய்யும் பொழுது அன்பாக இதை செய்ய முன்னாடி தொடக்கத்தில் விநாயகர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறதும், குலதெய்வத்தை மனசுக்குள்ளே நினச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் அந்த குலதெய்வ வழிபாடை விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வங்கள், அதாவது ஒவ்வொரு வாட்டியும் வந்து நான் சொல்லக்கூடிய காரணம் ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வங்கள் உங்களை காப்பாற்றி நிற்கும், உங்களை ஜெயிக்க வைக்குங்கிறத மறந்துட வேண்டாம். உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள்லாம் இஷ்ட தெய்வங்கள் இல்லை, சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வங்களை நீங்கள் வழிபடும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் உணரலாம். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்போ நீங்கள் பொருத்தி வச்சுட்டு இதை நீங்கள் பண்ணும்போது அது பஸ்பமாக மாறும். அதுக்கப்புறமா பசு நெய்யை எடுத்து அதில் நீங்கள் குழச்சிட்டு தாராளமாக அதை ஒரு அஞ்சனை பெட்டி மாதிரி வச்சு அதுக்குள்ளே ஒரு இதுக்குள்ளே வச்சு வச்சுக்கிறது வந்து நன்மையை கொடுக்கும். ஒருவேளை இந்த அஞ்சனமே உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது பயனடையலாம் அன்பர்களே. அப்போ இந்த பூஜைகளை நீங்கள் செய்யும் பொழுது இந்த பூஜைகளை நீங்கள் செய்யும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இது ஒன்றா வந்து காலையில் நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா சாயரட்சை நேரத்தில். சாயரட்சை நேரம்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த சாயரட்சை நேரம்னா அந்த ஆறு மணிக்கு மேலே இதெல்லாம் நீங்கள் செய்யவே கூடாது. இது எல்லாமே இந்த சாயரட்சை நேரத்திலலாம் யதாஸ்தானம் பண்ணியிருக்கணும். அது யதாஸ்தானம் பண்ணியிருக்கணும்னா அந்த அந்த அக்னியோட ஹீட்டெல்லாம் வந்து போயிருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பிட்வீன் அந்த ஃபோர் டு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளேயே இதெல்லாம் முடிச்சிடணும். இதை முடிச்சுட்டு இந்த அக்னி பிரயோகங்களெல்லாம் முடிச்சுட்டு சாயரட்சை நேரங்களில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதில் நீங்கள் நல்ல நெய்யை விட்டு, தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் அரைக்கக்கூடிய அஞ்சனங்கள்லாம் வச்சு அரைக்கக்கூடிய அமைப்புகள் வரும்பொழுது தயவு செஞ்சு எல்லாத்தையும் ஒரிஜினலாக வாங்கி பண்ணுங்கள். இந்த சும்மா அந்த ரெண்டு ரூபாய்க்கு சந்தன வில்லை விற்கிறது எப்படி வந்து கொடுக்க முடியும்? கிலோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறது எப்படி ரெண்டு ரூபாய்க்கு எப்படி ஒரு வில்லை தருவாங்க? நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் அன்பார்ந்த நேயர்களே. அதனால் எது பண்ணாலும் ஒரிஜினலாக ஒரு நூறு கிராம் சந்தனக்கட்டை கூட போடலாம், சரிங்களா? இது இவ்வளோ தான் போடணும் அவ்வளோ தான் போடணும்னு நான் சொல்ல வரல. பட் ஒரிஜினலாக வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் இந்த தாந்திரிக பூஜைகள் வேலை செய்யுங்கிறத மறந்துட வேண்டாம். அதுதான் சக்தியை கொடுக்குமே ஒழிஞ்சு அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நெய்யே வாங்குனீங்கன்னா நல்ல நாட்டு பசு நெய்யை வாங்குங்க. ஒருவேளை காராம்பசு நெய் வேணும்னா எங்ககிட்ட வாங்கி பயன்படுங்க. ஆனால் அதை நீங்கள் யூஸ் பண்ண போகிறது நீங்கள் தான் பண்ண போகிறீங்கும் போது டெஃபினட்டாக இதில் போய் இந்த சென்ட் அடிக்கிறதோ அதே மாதிரி இதில் ஜவ்வாது கலக்கிறதோ இந்த விஷயம்லாம் பண்ணாதீங்க. இதில் ஆஸ் it is நீங்கள் இப்போ இதை பண்ணி உங்களுக்கு என்ன கலவை வருகிறதோ அந்த கலவையை தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா வெள்ளிச்சிமுல்ல எடுத்து வைக்கலாம், இல்லை தங்கச்சிமுல்ல எடுத்து வைக்கலாம், இல்லை பஞ்சலோகச்சிமுல்ல எடுத்து வச்சு நீங்கள் போகும்பொழுது வெளியே போகும்போது இந்த அஞ்சனத்தை இட்டுக்கிறதும் புருவத்துக்கு மத்தியில் வச்சுக்கிறதும் உச்சந்தலையில் லைட்டாக தேய்ச்சிக்கும் பொழுது சகல வசியங்களும் உங்களுக்கு வசீகரங்களும் கிடைக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா சிவம் காக்கும் சிவம் வெல்லும் ஸ்டிக்கரும், வாராகியம்மனோட ஸ்டிக்கரும், முருகனோட மூலமந்திர ஸ்டிக்கரும் நம்ம அன்புக்காக கொடுக்குறோம். பஞ்சாங்க கேலண்டரோட சேர்த்து தேவைப்படக்கூடியவங்க திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சிருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.